நான் வந்து மிகவும் சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தில், இசை அறிவு இல்லாத குடும்பத்தில், படிப்பறிவு இல்லாத குடும்பத்தில் பிறந்து ஒரு சாதாரண தெருப்பாடகன். ஒரு ஊர் ஊராக போய் பாடுறது தான் என்னுடைய வேலை. எங்கள் ஊரில் வந்து பெண் சிசு கொலை, வரதட்சணை கொடுமை, இது சம்மந்தமாக ஒரு பகுத்தறிவு பாடல், இது சம்மந்தமாக ஊர் ஊராக போய் மேடையில் பாடுற பாடகர் தான். சோத்துக்கே இல்லாமல் கஷ்டப்படுற காலத்தில் தான் இந்த பாட்டு பாடுற வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. உண்மையாகவே நான் வந்து நிறைய முறை சென்னைக்கு வந்திருக்கிறேன். ஒரு 500 ரூபா பஸ் பேர், அங்கேருந்து சாப்பாடு எங்கள் வீட்டுக்காரி கட்டி கொடுத்துருவா. அங்கேருந்து சாப்பாடு மூட்டை கட்டி இருந்து தான் அங்கே வந்து தேடுவேன். ஏன்னா யாரும் உள்ளே விட மாட்டாங்க நம்மளெலாம். இந்த சமயத்தில் தான் வந்து தருமபுரியில் வந்து இந்த ஜோக்கர்னு படம் எடுக்கிறாங்க. அந்த படத்தில் வந்து அந்த மாவட்டத்தில் யார் யார் பாடகர் இருக்காங்க அப்படின்னு வந்து அங்கே சார்லாம் வந்து தேர்ந்தாங்களாம். அப்போ என் நண்பர் வந்து என்னை வந்து சார்கிட்ட கூட்டி போய் விட்டாங்க. அங்கே நான் பாடி காட்டினேன். அங்கே பதிவு பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அது ஒரு மாதம் கழித்து மறுபடியும் கூப்பிட்டாங்க. உண்மையாகவே என்னால் அதை மறக்க முடியாது. அந்த ரெக்கார்டிங் ரூமு இதெல்லாம் வந்து நாங்கள்லாம் புதுசு. ரெக்கார்ட் ரூமு பார்க்கும் போதே எங்களை அந்த உள்ள ஏசியில் போகும்போதே நம்மளுக்கு உடம்புலாம் சிலுத்து போச்சு. ஏசியே புதுசு நம்மளுக்கு. உள்ளே போய் பார்க்குறோம், அந்த மைக்கெல்லாம் இன்னும் பெரிய பெரிய மைக் அந்த ரவுண்டாக முன்னெல்லாம் இருக்குது, அந்த ரெக்கார்டிங் மைக் இதெல்லாம் பார்க்குறதே எங்களுக்கு புதுசு. அதை பார்த்ததும் கை காலெல்லாம் வெல வெலன்னு வந்துருச்சு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பாடினோம். நாம் வீதியில் பாடுற மாதிரி தான் மைக்கெல்லாம் தானே பாடுவோம். மைக்கே இருக்காது, சில மேடைகள்லாம் மைக்கு இருக்காது, மைக்கு நல்லா இருக்காது. கற்று கற்றுன்னு கத்துறதா நம்ம வேலை. அங்கேயும் இப்போ அதே மாதிரி தான் கத்தினேன். கத்தந்தான் அவங்க மைக்கெல்லாம் வந்து மாற்றி மாற்றி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு சத்த கொஞ்சம் தூரமாக நின்று பாடுங்க, பக்கம் நின்று பாடுங்கன்னு சொல்லிட்டு என்னை வந்து உண்மையாக சொன்னாங்க. முதல்ல கொஞ்சம் தடுமாறினேன். அப்புறம் நம்ம இசையமைப்பாளர் சான்லோடன் சார் வந்து நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நல்லா பாடுங்க, நல்லா பாடுங்கன்னு சொல்லிட்டு என்னை தட்டி கொடுத்து மறுபடியும் உண்மையாகவே அந்த பாட்டு பாட அனுபவத்தை என்னால் மறக்க முடியாது. அதே போல் நான் ஒரு வருஷம் வந்து இந்த பாட்டை பாடி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இங்கே தான் வந்து முதல் முதலாக நாங்கள் வந்து இந்த என்னுடைய பாட்டை வந்து திரையில் பார்த்தோம். என்னுடைய குரலை இந்த திரையில், இந்த ஒரு மைக் செட்டில், இந்த ஒரு ஏசியில் பார்க்கும்போது எங்கள் உடம்புலாம் சிலுத்து போச்சு. அந்த அந்த நிகழ்வையே என்னால் மறக்க முடியாது. ஏன்னா அப்போ வந்து நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டு வர சொன்னாங்க அந்த மேடைக்கு வரும்போது. அப்போ என்னுடைய துணைவியுடைய தோட்டம் அடகு வச்சுட்டு சூப்பரான வேஷ்டி, சூப்பரான சட்டை போட்டு மாப்பிள்ளமே ஜம்முன்னு நின்று அந்த மேடையில் நின்னேன். இப்போ நினச்சா கூட அது என்ன கூசுது. மறுபடியும் ரெண்டாவது மேடை, இவ்வளோ பெரிய மேதைகளுக்கு இடையில நான் என்னையும் ஒரு ஒரு சாதாரண பாடகரை மேலே மேலே உட்கார வச்சு சத்தியமாக மறக்க முடியல. அதே போல் தேசிய விருது என்னுடைய முதல் பாட்டு. ஏன்னா நம்ம வந்து ஒரு புகழ் அடைஞ்ச போதும் உங்கள் கைத்தட்டு தான் எங்களுக்கு முக்கியம். பாருங்கள், டாலர் கழுத்திலே போட்டிருக்கிறோன்னா இதுதான் எங்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷம் ஒழிய மற்றபடி பணமே கூட கிடையாது. நீங்கள் கைத்தட்டுறது தான் எங்களுக்கு சந்தோஷம். நீங்கள் கைத்தட்டி நான் பாடி நீங்கள் கைத்தட்டி நல்லா இருக்குப்பா நல்லா இருக்கு சொன்னாவே அதே எனக்கு பெரிய சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை விட இவ்வளோ பெரிய மேதைகளுக்கு இடையில் எங்களை வந்து நாங்களாம் வந்து ஏரோப்ளான்லாம் அண்ணான் தான் பார்த்துருக்குறோம். எனக்கு 40 வயசு ஆயிடுச்சு. இது வரைக்கும் மேலே போகும்போது இப்போ கூட நான் போன வாரம் கூட நாங்கள் பாருமா எங்கள் பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு பாருமா ஏரோப்ளான் போகும் தான் காட்டினோம். எங்கள் குடும்பத்தையே வந்து ஏரோப்ளானில் வந்து கூட்டி போனார் என் அன்பு தயாரிப்பு எஸ்ஆர் பிரபு சார் தான் எல்லா செலவும் பண்ணிக்கிட்டார். என்கிட்ட இது இல்லைன்னா வாப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் எல்லா செலவும். நாங்கள் எல்லாருமே குடும்பத்தோட ஏரோப்ளானில் போனோம். எங்கள் பசங்க எங்கள் துணைவியெல்லாம் உண்மையாகவே இந்த வாழ்க்கையே மறக்க முடியாது. அங்கேயும் அப்படி தான். அங்கே போனால் ஜனாதிபதி அவார்டு, ஜனாதிபதிக்கு ஐயா முன்னால் அவ்வளோ பெரிய மேதைகள்லாம் இருக்கிறாங்க. அவங்க மேதைகளுக்கு முன்னால் நான் வந்து அந்த ஸ்டேஜில் பாடும்போது எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா நம்ம வந்து பெரிய ஒரு சங்கீத குடும்பத்திலேருந்து வந்து ஒரு பெரிய நிறையா பாட்டு பாடி ஒரு 1000 பாட்டு பாடி இந்த பரிசு வாங்கியிருந்தா கூட இருக்கும். மொத பாட்டுலேயே இவ்வளோ பெரிய அவார்டு எனக்கு வந்து கிடச்சிருக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் வாழ்க்கையிலே மறக்க முடியல. என்னால் பாட சொன்னால் எத்தனை பாட்டு வேணால் பாடிடுவேன், பேச சொன்னால் எனக்கு பேச தெரியல. முதல் நான் வந்து நன்றி சொல்லிடுறேன். ஏன்னா என் வாழ்க்கையை ஒரு சாதாரண தான் சொன்ன ஒவ்வொரு என்னுடைய வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருளாக விற்றுட்டு தான் நான் குடும்பம் எடுத்திருந்தோம். எங்கள் சொந்த ஊர் விட்டுக்கோட்டு நான் வெளியே போயிட்டேன்னா அங்கே ஊரில் இருந்து அசிங்கம். நான் ஒரு ஜோக்கர் தான் அந்த ஊரில். என்னெல்லாம் ஜோக்கர் மாதிரி தான் பார்ப்பாங்க. ஏன்னா ஊர் ஊராக பாட போகிறது, ஊர் ஊராக நான் சினிமாவுக்கு நடிக்க போகிறேன்னு சொல்கிறது, இதுவே வேலை இருக்கிற எங்களை யாரும் மதிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. என்னுடைய ஊரில் எங்கள் அப்பாவே மதிக்க மாட்டார். எங்கள் அப்பாவே என்னடா நீலாம் அதான்டா அப்படி தான்டா நீ இப்படி தானே போவ அப்படின்னு சொல்லுவார். நாங்கள் ஊரை விட்டு தள்ளி கொஞ்சம் போயிட்டோம். ஏன்னா இனிமேல் நம்ம இந்த ஊர்லேருந்து அசிங்கப்படுறத விட நம்ம தள்ளி போயிடலாம், யாருக்கும் தெரியாமல் கண்கா இடத்துக்கு போயிடலாம்னு சொல்லி தள்ளி தான் நாங்கள் குடும்பத்தில் இருக்கோம். ஆனால் இந்த சமயத்தில் எனக்கு இவ்வளோ பெரிய உலக புகழ் பாருங்கள், எத்தனை கேமரா, எவ்வளோ பேட்டி, எவ்வளோ கையை எனக்கு நினச்சே பார்க்க முடியல. உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் நன்றி சொல்லிடுறேன். ஏன்னா என் வாழ்க்கையிலே அவங்களுக்கு நான் என்றைக்கும் கடமைப்பட்டிருப்பேன். என் அன்பு தயாரிப்பாளர் எஸ்ஆர் பிரபு சார் என்னை வந்து இப்போ அங்கே இங்கே தருமபுரியில் தான் வந்து படம் எடுக்கணும் வந்து எடுத்திருக்காரு. அவர் என்னுடைய இயக்குனர் ராஜமுருகன் சார் என்னுடைய குரலை வந்து முதல் முதலாக பதிவிட்டு என்னுடைய குரலை வந்து காற்றுல பரப்பிவிட்ட என் அன்பு இசையமைப்பாளர் ஷான்வலன் சார். இன்னொரு முக்கியம் என்னென்னா, என்னுடைய பாட்டுக்கு மட்டுமே இந்த விருது கிடைக்கல. அந்த திரையில ஓடும் போது அதில் நடிச்சார் பாருங்க என்னுடைய நண்பர் குரு சோமசுந்தரம் சார். அந்த ஏக்கத்தோட நடிப்பு, ஒரு சாதாரண காதலியாக ஏக்கத்தோடு அந்த பார்க்குற அந்த சீனுக்கும் என்னுடைய குரலுக்கு தான் வந்து விருது கிடைச்சோடைய என்னுடைய குரலுக்கு மட்டும் கிடையாது. அவருடைய ஒளிப்பதிவாளர் Chezhiyan sir, editor Shanmugam sir, அந்த படத்தில் பணியாற்றிய அத்தனை கலைஞர்களும் தான். இணை இயக்குனர் சரவணன் சாரு, உதவி இயக்குனர் எழில் சாரு, இவங்க எல்லாமே தான் இந்த படத்தில் யார் யார் பணியாற்றாங்க, என்னுடைய பாட்டுக்கு வாசித்த இசையமைத்த இசை கலைஞர்கள். ஏன்னா அவங்க அந்த இசையெல்லாம் அந்த இசையோட அந்த ஒளிப்பதிவோட அந்த திரையோட அவங்க நடிப்போட இதெல்லாம் பார்க்கும்போது தான் பவா செல்ல அந்த ஒரு சீனுக்கு வருவார். இதெல்லாம் பார்க்கும்போது தான் என்னுடைய பாட்டுக்கு எனக்கு விருது கிடைச்சி. என் விருது வந்து எனக்கு கிடைத்த விருது கிடையாது, என்னுடைய குழுக்கு கிடைத்த விருது தான். ஏன் அவங்கள வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாது. அப்புறம் வந்து என்னை வந்து இப்போ சில பேட்டிகள்லாம் பார்த்தோம், இது வந்து இது கோல்மால் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிலாம் கிடையாது. ஏன்னா நான் யாருனே தெரியாது, எனக்கு ஒரு விருது கிடச்சிருக்குது. அது பிரியதர்சன் குழு சாருக்கு உண்மையாக ரொம்ப நன்றி.
அவர் என் வாழ்க்கையிலே மறக்க முடியாது. ஏன்னா அங்கே எத்தனை பேர் சந்திப்பு, நம்ம ஒளிப்ப திருசார்லாம் வந்து அப்போ தான் முத முதலாக பார்க்குறோம். வைரமுத்து ஐயாலாம் எவ்வளோ பெரிய மேதை, அவர் வந்து எனக்கு என்னுடைய கை கொடுத்து பேசும்போதே எனக்கு அப்படியே உடம்புலாம் சிலுக்குது. ஏன்னா அவர்கிட்ட நம்ம போய் கை கொடுத்து பேசுகிற அளவுக்கு நம்மளாம் இதே கிடையாது, நம்மளாம் யாருமே தெரியாது. அவர் அன்பாக என்னை வந்து எல்லாம் பழகுறாங்க. என்னுடைய உண்மையாக பிரபு சார்லாம் எங்கள் மேலே வச்சிருக்கிற அன்புலாம் நாங்கள் வெளியே சொல்ல முடியாது. அது அந்த அளவுக்கு பெரிய அன்பாக இருக்குது. நாங்கள் இப்போ எப்படி அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம், இவங்களுக்கு எப்படி நான் மறுபடியும் திருப்பி செலுத்த போகிறேன்னு எனக்கு தெரியல.
விருது வாங்கின அனுபவம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல அனுபவம். முக்கியமாக வந்து இந்த ஜோக்கர் படத்தில் வந்து நம்ம ஒரு ஜனாதிபதியை போர்ட்ரேட் பண்ணியிருப்பேன் நான். ஸோ அவர் ஒரிஜினல் ஜனாதிபதிகிட்ட போய் இந்த விருது வாங்கினது அப்படிங்கிறது ஒரு சிறந்த அனுபவமாக இருந்தது. எனக்கு பர்சனலாக வந்து விருதுகள் அப்படிங்கிறது வந்து ஒரு படைப்புக்கான அளவீடாகவோ மதிப்பீடாகவோ என்றைக்குமே நான் நினைக்கிறது கிடையாது. எத்தனையோ நல்ல படைப்புகளுக்கு விருதுகள் கிடைக்காமலே போயிருக்கு. வைரம் சாரே அன்னைக்கு சொன்னார், அவருடைய சிறந்த பாடல்களுக்கு விருதுகள் கிடைக்காமல் போன பாடல்கள் அப்படின்னு ஒரு பெரிய வரிசை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே பெரிய சார்லி சாப்ளின் வந்து 70 வயசுக்கு மேலே தான் ஆஸ்கார் வாங்கினார், அதுவும் ஸ்பெஷல் மென்ஷனில். அப்படி உதிரிப்பூக்களுக்கு அவார்டு கிடச்சிருக்கான்னு இன்றைக்கி வரைக்கும் எனக்கு தெரியல. இளையராஜா சாருக்கு எத்தனை விருதுகள் கிடச்சிருக்கு அப்படின்னு தெரியல. ஸோ அதனால் விருதுகள் அப்படிங்கிறது ஒரு அளவீடோ மதிப்பீடோ கிடையாது. ஆனால் விருதுகள் ஏற்படுத்தக்கூடிய நம்பிக்கை என்பது மிக முக்கியமான விஷயமாக நான் பார்க்கிறேன். அது நம்முடைய சக மனிதர்களுக்கும் சக படைப்பாளிகளுக்கும் நம்மை பின்தொடரும் தோழர்களுக்கும் ஏற்படுத்தக்கூடிய நம்பிக்கை அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அப்போ விருதுகள் வாங்க போகும்போது அங்கே நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவம் அப்படிங்கிறது வேறு மொழி படைப்பாளிகளை நாம் சந்திப்பதும் அவர்களோடு நமக்கு ஏற்படக்கூடிய தொடர்பும் நம்மை அடுத்த தளத்திற்கு எடுத்துகிட்டு போகும் அப்படிங்கிறது இந்த விருது வாங்க போகும்போது நான் உணர்ந்தேன். டெல்லியில் மலையாள இயக்குநர்கள், மராத்தி இயக்குநர்கள், பெங்கால் படைப்பாளிகள் அவர்களையெல்லாம் சந்தித்ததும் அவர்களோடு உரையாடியதும் நம்மை வந்து இன்னொரு தளத்துக்கு எடுத்து போவதற்கான ஒரு நிகழ்வாக இருந்தது.
முதல் தேசிய விருது தனஞ்சயன் சார் சொன்ன மாதிரி கண்டிப்பாக ஒரு வெரி டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். இந்த கதையை ராஜமுருகன் சார் வந்து சொன்னப்போ பிரதர் பிரகாஷ் வந்துட்டு இல்லை, இந்த படம் நல்லா இருக்குது, என்ன பண்ணலான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னப்போ இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ தூரமாக இந்த படம் வந்து ட்ராவல் பண்ணோம் அப்படின்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. அந்த வகையில் ஒரு இன்னும் மகிழ்ச்சியான ஒரு விஷயந்தான். அது மட்டும் இல்லை, இந்த படம் ஃபஸ்ட்டு முடித்து ஃபைனலாக ஃபஸ்ட் காப்பி லாக் பண்ணி பார்க்குறப்போ எங்களுக்கு முதல் சந்தேகம் வந்து இருந்தது வந்து நம்மளால் ரிலீஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். பட் அதையெல்லாம் தாண்டி இல்லை, இன்னும் ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீட்டில் சொன்னார், இந்த படம் வந்து ஒரு கருத்து சுதந்திரத்துக்கான ஒரு எல்லையை வந்து விரிவுபடுத்தும் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லி டைரக்டர் ராஜமுருகன் அவர்கள் சொன்னார். அதுக்கு ஒரு பெரிய அப்ரூவலாக தான் இந்த தேசிய விருதை பார்க்குறோம். இந்த தேசிய விருதுனால என்ன விஷயம் இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு பெரிய ஃபில்ம் மேக்கர்ஸ் மத்தியில் ஒரு நம்பிக்கை உருவாக்கும். ஒரு ஒரு படத்தில் வந்து ஒரு ஒரு மக்கள் ஜனாதிபதினு ஒரு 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 கேரக்டராக ஒருத்தர் வந்து ஒரு போர்ட்ரே பண்ணி ஒரு ஒரு வந்து சொசைட்டி, இந்த சிஸ்டம், இதை பற்றின நிறையா விமர்சனங்களை வச்சு ஒரு படத்தில் அந்த படத்துக்கு உண்மையான ஜனாதிபதி அவர்கள் கைகளால் ஒரு உயரிய விருது வந்து இந்த படம் வாங்கியிருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய நம்பிக்கை, எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இது மக்கள் அங்கீகாரம் பெற்றது மட்டுமில்லை, மக்கள் அங்கீகாரம், ஐ மீன் மத்திய அங்கீகாரத்தினுடைய மக்கள் அங்கீகாரம் தான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இதோட சேர்த்து முதல் நாள்லேருந்து, ட்ரெய்லர் வந்த நாள்லேருந்து இந்த படத்து மேலே இருந்தது எந்த ஒரு கட்டத்துலேயும் வந்து மக்களும் சரி ஊடகங்களும் சரி இந்த படத்துக்கு ஒரு நல்ல ஆதரவையும் அங்கீகாரத்தையும் கொடுத்திருந்தது. ஒரு மிக முக்கியமான தருணம் லைஃப்பில். அது இந்த அளவுக்கான ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட இருக்கும் அப்படிங்கிறது வந்து வெரி ஹாப்பி. அதுவும் வைரமுத்து சார் கூட வந்து போய் நாங்கள் வந்து அவரோட சேர்ந்து விருது வாங்குகிறோம் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு ஒரு இயர்லி ஸ்டேஜில் வந்து எங்களுக்கு வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒரு விஷயம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 3903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.